வணக்கம் உறவுகளே, நீங்கள் எங்கன்னு பார்க்குறீங்கன்னா இப்போ நம்ம உள்ளி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். குடியாத்தம் அடுத்து உள்ளி கிராமத்தில் தான் வந்து வெகு விமர்சையாக திருவிழா பண்ணுறாங்க. அந்த தீமிதி விழா, படுகொலை, துரியோதன படுகொலை மற்றும் வெகு நிகழ்ச்சியாக 3 வருஷத்துக்கு ஒரு முறை பண்ணுறாங்க. தீமிதி விழா நாளைக்கு நான் ஈவினிங் வந்து கண்டிப்பாக தீமிதி விழா வெகு விமர்சையாக பண்ணிட்டு வராங்க. இவங்கெல்லாம் வந்து நண்பருங்க, இவங்க இந்த கோயிலோட பொறுப்பாளருங்க. அதே மாதிரி இந்த திருவிழா வந்து வெகு விமர்சையாக பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் இந்த மஞ்சள் கலர் ஆடை அணிஞ்சிருக்கிறவங்கெல்லாம் வந்து தீமிதி விழாவில் தீ மிதிக்க போகிறாங்க. இந்த ஊரில் வந்து சூப்பரான ஒரு கோயில் ஒன்று அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட பிரகாரம் தான் இது வந்து செமையாக இருக்குது. இவர் வந்து இந்த விசேஷத்தில் வந்து இவர் சிறப்பு முக்கியத்துவ பொறுப்பாளராக இருக்கார். அதே மாதிரி இந்த நண்பருங்கெல்லாம் வந்து இந்த நண்பருங்க சூப்பராக வந்து இந்த வருஷம் தீமிதி விழாவில் பங்கேற்க போகிறாங்க. இவங்களெல்லாம் பிடிச்சிருந்தாக்கா இந்த மாதிரி விசேஷமான நிகழ்ச்சிகளை வந்து உங்கள் ஊர் வீடியோ நிகழ்ச்சிகளையும் நாங்கள் எடுத்து போடணும் என்னோடய சேனல் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா கீழே கமெண்ட் பண்ணி ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணி அந்த எந்த ஊர் லொக்கேஷன் போட்டு அனுப்புங்க. அந்த வீடியோ மாதிரி எல்லாம் எடுத்து நாங்கள் உங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ மாதிரி பிடிச்சிருந்தா ஓகே, டாட்டா, பாய் பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய் பாய், டாட்டா, பாய் பாய், நன்றி.